Praise the Lord. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியான கர்த்தர். இன்றைக்கு மனுஷன் பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தேடி எத்தனையோ இடங்களுக்கு செல்றாங்க. நம்மை சுற்றி உள்ளவங்க பாருங்களேன், நம்ம வாழக்கூடிய பகுதியில மக்கள் தங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட எங்கேயாவது நல்ல வைத்தியர் இருப்பாரா, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது உடம்புக்கு போய் ஏதாவது பரிகாரம் செஞ்சா அது நாள்பட்ட வியாதி சரியாகுமா, அதுக்கும் சொல்லி கொடுக்க இருக்கிறாங்க. அதோடு கூட இன்றைக்கு பல நிலைகளில இன்சூரன்ஸ்காரங்க வருவான். உனக்கு ஏன்பா உனக்கு ஃபியூச்சர்ல உனக்கு ஏதாவது உனக்கு உடம்புக்கு முடியலன்னா இன்சூரன்ஸ் பண்ணிக்கங்க, உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நல்ல உங்களுக்கு ஈல்டோட உங்களுக்கு தரோம் சொல்லி ஒரு பக்கம் இன்னொன்று முதலீடு, ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் மருத்துவம், இன்னொரு பக்கம் பரிகார இடம். இதெல்லாம் மனுஷனுக்கு தேவன் அதை வழியெல்லாம் சொல்லி கொடுக்கலைங்க. மனிதனே இதெல்லாம் தனக்கு தகுந்தவாடி வகுத்து கொண்ட வழிகள். வேதம் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் சொல்லியிருக்கிறார், எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன். அப்படி என்றால் நம்ம மேல ஆண்டவர் மிகுந்த கரிசனையா இருக்கிறாருங்க. நம்ம வாழ்க்கையில எந்த வியாதியும் நம்ம மேற்கொள்ள கூடாதுன்னு நம்ம வச்சு நம்ம மேல வச்சிருக்கிற அக்கறையை விட நம்மை உண்டாக்கின தேவன் நம்ம மேல அதிக அக்கறையா இருக்கிறார். அப்படின்னா நம்ம என்ன செய்யணுமா? தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமா கேட்கணும். எப்போது பைபிள் எடுத்தாலும் நம்ம அவர் பேசணும்னு சொல்லி அவர் அவருடைய சத்தத்துக்கு நம்மளை விட்டு கொடுக்கணும். கவனமா கேட்க நம்முடைய செவிகள் திறந்து இருக்கணும். அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு கடவுள் என்னை எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, எனக்கு எல்லாம் எனக்கு செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கடைசி நேரத்துல போய் நம்ம அவர் டிமாண்ட் பண்றதுக்கு இல்லை. நமக்கு சொல்லி கொடுத்துட்டார், எழுதி கொடுத்திருக்கிறார். எதை செஞ்சா எப்படி நடக்கும், என் தீமையா நன்மையான்னு சொல்லி இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகள் ஒபீடியன்ஸ் தாங்க. தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிதலோடு எடுத்துக்கொள்ளணும் தேவ பிள்ளைங்க. இன்றைக்கு அப்படி கீழ்ப்படிந்து அவருடைய நியமங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் நான் வரப்பண்ணேன். நமக்கு நிறைய மெடிசன்ஸ் வேத வசனம் தாங்க. நமக்கு டேப்லெட்ஸ் வேத வசனம் தாங்க. நமக்கு குளுக்கோஸ் வேத வசனம் தாங்க. நமக்கு டயட்ரி, நமக்கு ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டு வேத வசனம் தாங்க. நமக்கு வேண்டிய ஒரு எட்டர்னல் நமக்கு ஒரு ஜாய் வேத வசனம் தாங்க. கவலையா அதை விடுங்க, வேத வசனம். நம்ம வாழ்க்கையில துக்கமா வேத வசனம். நம்ம வாழ்க்கையில இழப்பா வேத வசனம். எல்லாவற்றுக்கும் மனதளவிலும் சரீரத்துக்கும் வேதம் நமக்கு வழி காண்பிக்கிறது. அந்த பரிகாரத்தை தேடுங்க, வேதத்தை தேடுங்க, அவர் சித்தத்துக்குள்ள வாங்க, அவர் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். நானே உன் பரிகாரியான கர்த்தர். இந்த நேரத்துல உங்க பிரச்சனை எதெல்லாம் இருக்குன்னு அதை எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணி தேவ சமூகத்துல போய் வசனத்தோடு ஒப்பிட்டு சரி செய்ய வேண்டியது சரி செய்து, சீர்படுத்த வேண்டியதை சீர் செய்து, கீழ்ப்படிய வேண்டிய இடத்துல கீழ்ப்படிந்து அவருக்கு முழுவதும் கொடுக்கும்போது உங்க பிரச்சனையெல்லாம் இன்றைக்கே ஆண்டவர் அது தீர்வு கொடுப்பதற்கு உங்கள் பட்சமா இருக்கிறார். அவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். தேவனே நமக்கு பரிகாரி, உங்களுக்கும் பரிகாரி. ஜோமனோமா எங்கள் நல்ல பரிகாரியே, இந்த புதிய நாளிலே இந்த வார்த்தைக்காக நன்றி. யாரெல்லாம் உம்மிடத்தில் பரிகாரத்துக்காக நீண்ட நாளா வியாதி, மனதுக்கம், கிளேசம், பிரச்சனை, கண்ணீர், கோர்ட்டு கேஸ், வழக்கு, ஆண்டவரே மனதளவுல, உடல் அளவுல, பொருளாதாரத்துல எந்த விதத்துல போராடி கொண்டிருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் நீரே பரிகாரியா என்று சொன்னீர் தகப்பனே. இப்பொழுது இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்க தெய்வீக வல்லமை தொடுவதாக, விடுதலையும் சுகத்தையும் தந்த ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.